கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பழக்க தோஷம்னு ஒன்று இருக்கும்.
இந்த 40 நாள் பழகுனது அப்படியே பண்ண
40 நாள் போதலை அவங்களுக்கு. 40 நாள் போதாததுனால அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு டைம் அதிகமாகுது. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்கன்னா 6 மாதம் கோர்ஸ் ஆகிடுவேன். இல்லைங்க, இது சிரிக்கிறதுக்கு இல்லை. நான் இந்த இடத்துக்கு வந்ததே இந்த மாதிரி ஆனதுனால தான். 500 ரூபாய்க்கு நான் சொல்லி கொடுத்துருந்தேன். போதுமான ஆளுக்கு வந்திருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், ஃபீஸை ஏற்றிருக்க மாட்டேன். யாரும் வரல, நான் மட்டும்தான் உட்காந்துருந்தேன். கொட்டா வீடு பத்தலை. இப்போ ஒரு பில்டிங் கட்டினா தான் வருவான்னா, பில்டிங் கட்டினா குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு 1 லட்சம் பட்சம் தேவைப்படும். அதுக்கு எல்லாக்கிட்டையும் நான் என்ன பண்ணுவேன், கேட்பேன். கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்க, 10,000 1000 5,000 கொடுப்பாங்க. நான் திருப்பி கொடுக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், உபதேசத்தை 1000 ரூபாய் புரிஞ்சிச்சா? அங்கேயும் ஆள் வரல, பத்தலை. அப்போ 10,000 50,000 கொடுத்தாக்கா நான் என்ன பண்ண முடியும், பில்டிங் கட்ட முடியும். அப்போ நான் என்ன பண்ணேன், புரியுதா விலை எப்படி ஏறிச்சுன்னு? அதனால தான் இப்போ 40 நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சில பேர் வெளியே வாழ நான் என்ன செய்வேன், 80 நாளாவோ 120 நாளாவோ 6 மாசமாவோ மாற்றுவேன். அப்படிதானே செய்ய முடியும். ஏன்னா 40 நாள் பழகினா பத்தல அவனுக்கு. ஆனால் எனக்கு ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் அவர் சொன்னார், நான் யூடியூப் பார்த்தே நிறைய தெரிஞ்சுக்கினேன், எனக்கு மூன்றாவது கண்ணெல்லாம் விழிப்பு வந்துச்சுன்னு நான் சொன்னார். நல்லது தானே, ஏகலைவனும் வாழ் கற்றுக்கிறான் தானே, அர்ஜுனன் கற்றுக்கல, ஏகலைவனும் போயிட்டு கற்றுக்கிறான் தானே. அப்போ பக்தி உள்ள ஒரு மனிதன் கற்றுக்கிறான். 40 நாள் வர வேண்டிய அவசியம் கூட தேவைப்படல. நான் சமாதானத்துக்கு சொல்ல நினைச்சு போறீங்க, உண்மைதான். வியாபாரம் கட்டணும் கூட நினைக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அப்படி கூட என்ன பண்ண முடியும், ஒரு மனுஷன் திருந்திக்கலாம். என்னை பார்த்து என்னை கூட பழகி என்னை கண்காணிச்சு என்ன பண்ணிக்கலாம், ஓ இப்படி எல்லாம் இருந்தால் நம்ம 40 நாள் வரணும்னு அவசியம் இல்லை. திருந்தணும்னு நினைக்கிறோம், எப்படி திருந்திடலாம். 40 நாள் வராமே கூட திருந்திடலாம். ஆனால் அந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, என்னை கூட பழகுறது, போறது, கதை சொல்றது. தப்புன்னு வெளியே போய் சொன்னவங்க கூட இங்க இருக்கும்போது எப்படி தான் இருந்திருப்பான்.
சரி, அது மாதிரி நடிச்சிருக்கேன்.
ஆனால் நடிச்சானா இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். உண்மையாக கூட இருந்திருக்கலாம், அப்போது காரணமாக மாறிடலாம். அப்போ உண்மையாக கூட இருந்திருக்கலாம், அப்புறமா கூட மாறிடலாம். இன்னும் நடிச்சு வந்தாரு திட்டமிட்டே கூட வந்திருக்கலாம். சில பேர் வேவு பார்க்கறதுக்கு கூட வரலன்னா நடக்குதுட்டு வேற எதனா எதிர்பார்த்து கூட வந்திருக்கலாம். இது மாதிரி 40 நாள்லாம் போனோம்னாக்கா ஐயா நிறைய காசு கொடுப்பாருன்னு வச்சு வரலாம், இல்லை நெருக்கமாக இருக்கலாம்னு வரலாம், எதனா காரணம் இருக்கலாம். அது அவர் ஒரு புரிதல் உண்டு. ஸோ 40 நாளுக்கு அப்புறமாவும் அப்படிதாங்கிறான்னா அவன் பழகி வந்தான் பார்த்தீங்களா, அது அவனால் உடம்பு இல்லை.
ஒருத்தனுக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது வாழ்றது இப்படிதான்ட்டு, அது வந்து என்ன பண்ண முடியலன்னா அவனால வெளியே வரும். நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் அவனால வர முடியும். சந்தேகப்படாத, உண்மைன்ற. ஒரு ஆம்பளை பொம்பளை பாப்பா, ஒரு பொம்பளை ஆம்பளை பாப்பா, இதுல சந்தேகமே படக்கூடாது. உண்மை. சினிமா பார்க்கறதுக்கோ போறதோ ஆம்பளை இந்த உலகத்துல இருக்கு தான் செய்வான். என்னன்னா பத்தினி தன்மன் இருக்கும், ஏன்னா சந்தர்ப்பம் கிடைக்காம இருக்கும், இல்லை போகாம இருப்ப, உனக்கு பிடிக்காம இருக்கும், அவ்வளவுதானே தவிர இங்க என்ன இல்லை அது ரைட்டுறாங்களா இல்லை. இதெல்லாம் ஒத்துப்பாங்களா பாரு? சாதாரண ஒரு விஷயம் தான் சொன்னா ஒத்துப்பாங்களா பாரு? சந்தேகப்படாத, உண்மைதான் ஒத்துப்பீங்களா பாரு? ஒத்துக்க முடியுதா? பழகிட்டான். இன்னொரு விஷயம் வெறுப்பேற்றது ஒரு விஷயம் ஒண்ணு எனக்கு அவன் அந்த ஆள் மாதிரி மேல வந்து பேசிட்டான உடனே அவன் காமுகன் காமுகன் சொல்லி வெறுப்பேற்றணும் பாரு அவனை. ஒரு மனிதன் எவ்வளவு நேர்மையா இருந்தா எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுவான். அப்படியும் பார்க்கலாம். கேவலை பத்தி என்ன பண்ணலாம் பார்க்கலாம், பார்க்கலாம் தானே. ஆமா, இதை வந்து எத்தனை போய் வீடியோவும் போடலாம். அவரோட போறவங்க இது மாதிரி ஆளுங்க தான். அவர் ஆல்ரெடி செக்ஸு guru, இவர் வந்து செக்ஸ் தானே பண்ணியிருப்பாரு, அவனை கூட மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பாரு, பழகி நிற்பாரு கூட சொல்லுவான். சொல்லலாம் தானே. இந்த உலகம் வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் இயேசு. யார் சரின்னு தெரியணும், நான் சரின்னு யாருக்கு தெரியணும்? யாருக்கு மட்டும்தான் தெரியும். என்னை யார் அறிவார் அப்படின்னா பாட்டுல இருக்கும், உன்னை ஏற்றி அப்படின்னா. ஏன்னா உன்னை ஏற்றி வேற யாரும் அறிய முடியும்? டீல் யாருக்கு யாருக்கும்? கடவுளுக்கும் உனக்கும் தான். இங்க மற்றவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காகலாம் வரல அப்படிலாம் இல்லை. அதான் ஜீவா ஐயா சொல்லிட்டாரு தானே, 2 மனசு 3 மனசு நாக்குது யாரு? ஒரு மனசு ஒரு மனசு அது அழிக்குதா? ஒரு மனசு தானே இருக்குது. யார் உன்னை ஸ்பிளிட் பண்ண சொன்னா? 4 5 ஆக்கு சொந்த யாரு? தெளிவா தானே சொல்லிக்கிறாரு. அந்த மாதிரி எல்லாமே எல்லாரையும் என்ன பண்ணிக்க முடியும்னாப்பா சரி பண்ணிக்க முடியும். அதனால 40 நாள்ல சரி பண்ணிக்கிறதுக்கு தான் வந்து கிடையாது. உங்களுக்கு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொன்னோம். அடுத்த வேளை சாப்பாடு இல்லாத ஏழை இருக்கலாம். எப்படியும் என்ன தெரிஞ்சுட்டு அறிமுகமாயிடுச்சு, பஸ் தானே 1000 ரூபான்னு வந்த ஒரு ஆள் இங்கே இருப்பான். அவனுக்கு ஒரு ஏக்கம் கூட இருக்கலாம். அந்த ஏக்கத்துக்காக போகிறதுக்கெல்லாம் சொல்லல, ஐடியா தான். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திப்பாங்க, திமிரு இருக்கிறவங்க அதையும் பயன்படுத்திக்க மாட்டான். புரியுதா? அப்ப அந்த மாதிரி திமிரான மனிதர்கள் என்னை வளமாக்கிடுறாங்க. எனக்கு யார் தேவைப்படுறாங்கப்பா? இந்த 40 இப்போ வந்து 9 பேர் சரியா கற்றுன்னு பண்ண என்ன பண்ணலாம்? நானு ஃபீஸை கொஞ்சம் ஏற்றி டைம் கொஞ்சம் என்ன பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். உங்ககிட்ட நீ சொல்லு, ஏய் ஒழுங்கா கத்து நல்லா இருக்கா இல்லை பின்னாடி நாங்கள் என்ன பண்ண முடியாது, வர முடியாது. இருந்தாலும் பீஸ் ஏற்றினே போயிடுவான்.
இந்த மாதிரிலாம் எங்க
எங்க எங்க குழம்பு கேத்துறாதீங்களா? எவனோ ஒருத்தர் துப்பாக்கி ஏற்றும் போது தான் நம்ம என்ன பண்ணுகிறேன். ஏர்போர்ட்ல போனா எவனோ ஊசி எடுத்து போய் குத்துனா தான் என்ன பண்ண சொல்றாங்க, கத்தி காவலெல்லாம் எடுத்துன்னு போகாதுன்றாங்க. முதல்ல முதல்ல பிளைட்ல போகும்போது பாத்துக்கிறீங்களா, பழைய பிளைட்ல எல்லாம் ஏர்போர்ட்ல எந்த செக்கிங் கிக்கிங்லாம் எதுவுமே இருக்காது. நேரா போய் பெட்டி எடுத்துட்டு போய் மேலே போய் பெட்டி கூட எடுத்து போய் போட்டு அதெல்லாம் கிடையாது. பெட்டி எடுத்துட்டே போவாங்க. பழைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரங்கூன் போறாங்களா அந்த அக்கா போவாங்களே, என்னது ஆமா அண்ணன் தங்கச்சி கதை ஒண்ணு. அந்த காலத்துல வீடியோ படங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்ப என்னாச்சு, 1008 செக்கிங். எதனால முள்ள மாதிரி முச்சவங்களாம் அந்த இடத்துக்கு போனா என்ன ஆயிடுச்சு நம்ம நிலைமை? இப்ப இந்த இடத்துக்கு அந்த மாதிரி வர்றவங்க தான் யாரு? இப்ப என்ன வளமாக்குறவங்க யாரு?
என்ன வளமாக்குறவங்க யாரியா? ஆனா உங்களுக்கு நஷ்டம் தான், இல்லைன்னு நான் சொல்லல. நீங்க தான் வேண்டிக்கணும், கடவுளே இந்த மாதிரி யாருக்கெல்லாம் போகக்கூடாதாங்க. ஆமா, தன்னைத்தானே திருத்தி அதை என்ன பண்ணுறதாங்க. ஏன்னா அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிடும். புரியுதா? ஆனா நான் எப்படிதான், எனக்கு எல்லாமே என்னதான், கடவுள் புரிஞ்சவனுக்கு சாபம் கூட என்னதான் வரம் தான். தசரதனுக்கு விட்ட சாபம் சாபமா வரமா? புள்ள இல்லாதவனுக்கு புள்ளைய புத்திர சோகத்துல சாபம்னா எப்பேற்பட்ட வரம்? பிரச்சனை முடிஞ்சிச்சு இல்ல, டீல் ஓவரு, அந்த வேலை முடிஞ்சிச்சு இல்ல. அப்ப சாபம் கூட வரமா மாத்த முடியும். எப்போ கடவுள் உன் பக்கம் நேசிச்சானா, உன் கடவுள் மேல அக்கறையே இல்லைன்னா, ஒரு யோக பயிற்சியோ தியானமோ கடவுளோ உனக்கு கேள்வியே இல்லைன்னா, புரியுதா? ஒரு ஆடு மாடு மாதிரி வாழ்ந்துட்டு போறதுக்கு பிறந்திருந்தியானா அந்த மாதிரி இருப்பாங்க. உங்க கூடவே இருக்கலாம். உங்க கூடவே எப்படி இருக்கலாம்? ஒரு விலங்கை விட கேவலமா வாழ்ந்துட்டு போறதுக்கு சில பேர் பிறந்திருக்கலாம். இங்க நாம கூட உங்களுக்கு வாய்ப்பு வச்சிடலாம். எல்லாம் போறாங்க, நானும் போயிடலாம் கூட போயிடலாம் தானே. பத்தோடு போனோம்னா அப்படிதானே? மாலையில சொத்த மணியும் மாட்டிக்கும். சொத்த மணி மாட்டினா தான் மாலை விற்கிறவங்களுக்கு லாபம். என்ன நீ வாங்கிட்டு போயிட்டேன்னா திருப்பி ஏதாவது கொடுக்கும்போது என்ன அவன் சீக்கிரமா போயிடுச்சானா ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு காஸ்ட் இருக்குது. சரியா? அதனால அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது. அது வெளியே நீங்க வாழ்றதுலாம் கவனமா இருக்கிறவன். இப்ப இந்த ஆசை போயிட போகுது. 40 நாள் வரலாம்னு நினைச்சேன், நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஓகே நான் வெளியே இருந்தே கவனிச்சு என்ன பண்ணிக்கிறேன், அவ்வளோ காசுல என்னால் கொடுக்க முடியாது கூட நீங்க உஷாரா தப்பிச்சிக்கலாம். அது என்னப்பா
அவ்வளோ பிரில்லியன்ட் யாரும் இல்லைங்க. 40 நாள்ல வந்து முடியாதவங்க வெளியே இருந்து கவனிச்சு எங்க பிரில்லியன்ட் ஆகிட போறாங்க.
ஆகலாம்ப்பா. அப்படி அப்படி நம்ம அவநம்பிக்கை படக்கூடாது.
ம்.
சாத்தியம். அப்படிதான் நான் பேசுறேன். நான் பேசுறதெல்லாம் அப்படிதான் பேசுறேன். வெறும் நீங்க 40 நாள் வந்தால் தான் நல்லா இருக்கணும்னா நான் பேசுறேன். ஒரு சத்சங்கத்தில் இருக்கப்பட்ட கேள்வியை நீங்க எனக்கு காசு கொடுத்தவர் கேட்டால் தான் சொல்லுவேன்னா கிடையாது. அது ஏழையா இருக்கலாம், என்னை சந்திக்காதவராக கூட, ரெண்டு பேருமே என்னை சந்திக்காதவங்க தானே, என்ன அவங்களுக்கும் பதில் ஒழுங்கா தான் சொல்லி வச்சு. இப்பெல்லாம் என்னோட நோக்கம் கிடையாது. நீங்க 40 நாள் வந்து தான் ஆகணுன்ற நோக்கம் எனக்கு கிடையாது. நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, அவ்வளவுதான். சந்தர்ப்பம் உள்ளவங்க அதை பயன்படுத்திக்கிட்டோம். உங்களுக்கு உண்மையிலேயே சந்தர்ப்பம் இல்லைன்னா அதுக்காக வருத்தம் அடைய வேண்டியது. நீங்க கேள்வி கேட்டு என்ன பண்ணிக்கலாம், தெளிவாக்கிக்கலாம். ஆனால் என்ன கேட்டா, நான் நடத்துற கோர்ஸ்க்கெல்லாம் நீங்க சந்தர்ப்பத்தை உருவாக்குறீங்கன்னா நீங்க வசதியா வரீங்கன்னு அர்த்தம். 40 நாள் எனக்கு கொடுத்து பணம் கொடுக்க முடியுதுன்னா நீங்க என்ன ஆகிக்கிறீங்க, வசதி ஆகிக்கிறீங்க. என்கிட்ட ஒரு காசை கொடுத்து நீங்க உபதேசம் வாங்குறீங்கன்னா நீங்க என்ன ஆயிட்டீங்க, வசதி ஆயிட்டீங்க. அப்படி பாருங்க. அதை நான் வசதி ஆயிட்டேன்னு தான் பாக்குறீங்க. நீங்க என்ன, நீங்க கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு, தகுதி வளர்ந்து. அது நினைங்க. நான் ரெண்டு பேரும் திட்டினா அவங்க தகுதி மாத்திட்டு இருப்பேன். ஆமா, அது புலம்பினா ஆயிட்டு இருப்பாங்க, வேற ஆள் ஆயிட்டு இருப்பாங்க. அப்படின்னு தானே சனினே. நீ வெறுப்பாய் நீ மற்றவங்களை வெறுப்பு பண்ணி என்ன வர கூட கூப்பிட்டு கேட்டா என்ன ஆகும்? ஓ, இந்த லாபத்தான என்ன பண்ண முடியாது நம்ம. நோ நோ, நான் தான் அந்த கேள்வியை கேட்டேன், விட்டுருக்கோ. அப்படிலாம் இல்லை. சரியா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.